ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கொடுத்து ஏமாந்த பணமும் நகையும் திரும்ப கிடைக்க, வாராக்கடன் வந்து சேர முருகப்பெருமானை நினைத்து செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மூணு எளிய பரிகாரங்கள். இதை செய்தால் உங்கள் பணம் தானாக வீடு தேடி வரும். தெரிந்தவர்கள், நம்பத்தகுந்தவர்கள், நல்லவர்கள் அப்படின்னு எண்ணிட்டு தான் ஒவ்வொருத்தரும் தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தையும் நகையையும் ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக வந்து மற்றவர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இன்னும் சிலரோ பழகிய பழக்கத்துக்காக மட்டும் எந்தவித ஆதாயமும் இல்லாம வந்து கடன் கொடுக்குறாங்க. அதை வாங்கியவர்கள் திரும்பி தராம ஏமாற்றினாலோ இல்லைனா திரும்பி தருவதற்குரிய சூழ்நிலை அவங்களுக்கு இல்லாம இருந்தாலோ அதனால பாதிக்கப்படக்கூடியவர்கள் அவங்கள நம்பினவங்க மட்டும்தான். அப்படிப்பட்டவர்கள் முருகப்பெருமானை நினைத்து செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மூணு எளிய பரிகாரங்கள் குறித்த தகவலை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். இந்த பதிவு மிகவும் பயனுள்ள பதிவா வந்துட்டு இருக்கும். அதனால பதிவை முழுவதுமா வந்து பார்த்து முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல முருகப்பெருமானே போற்றி போற்றி அப்படின்ற கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் நான் மூணு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரங்கள்ல உங்களுக்கு எளிதா எது இருக்கோ அதை மட்டும் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா வந்து போதும். ஆனா முருகப்பெருமானின் மீது முழு நம்பிக்கையோடு நீங்க இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். முதல் பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் அதிசக்தி வாய்ந்த வேலுடன் சேர்த்து வெற்றிலையை நாம சேர்த்து வைக்கிறதுனால நாம கொடுத்த பணம் நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது எப்படி செய்யணும், அது குறித்த தகவலை வந்து பார்க்கலாம். இந்த காலத்துல பணத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் வந்துட்டு இருக்கு. பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் வந்து கிடையாது. அதை வந்து சேர்த்து வைத்து நமக்கு உபயோகமா நாம வந்து பயன்படுத்திக்கணும். அப்பதான் அதற்கு முழுமையான பலன் நமக்கு வந்து கிடைக்கும். அந்த அடிப்படையில பல பேரும் தாங்கள் சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணம், நகை இதை வந்து வட்டிக்கு விடலாம். அது மூலமா நமக்கு வருமானம் உண்டாகும். அது மூலமா நாம ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செய்யலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களுக்கு தெரிந்தவர்கிட்டயே பணத்தை வந்து கொடுப்பாங்க. ஆனா பலருக்கும் அவர்கள் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்காத ஒரு சூழ்நிலை வந்து வந்துடும். அப்படிப்பட்டவர்கள் அந்த பணத்தை மட்டுமாவது திரும்ப பெற்றுக்கொண்டால் போதும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. எவ்வளவு முயற்சி செய்தும் பணம் திரும்ப கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல இறைவனுக்கிட்ட சரணாகதி அடையலாம். அந்த வகையில முருகப்பெருமானை எந்த முறையில வழிபாடு செய்தா நாம கொடுத்த பணமும் நகையும் திரும்ப கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வழிபாட்டை நீங்க தமிழ் மாதங்கள் எந்த மாதத்துல வேணும்னாலும் வந்து செய்யலாம். ஆனா சுபமுகூர்த்த நாளா வந்து பாத்துக்கிறங்க. கேலண்டர்ல சுபமுகூர்த்த நாட்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த மாதிரி சுபமுகூர்த்த நாளா ஒரு நாள் வந்து பார்த்துட்டு அந்த நாளோட பிரம்ம முகூர்த்த நேரத்துல, பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது அதிகாலை மூணு மணியிலிருந்து காலை ஆறு மணி வரைக்குமே பிரம்ம முகூர்த்த நேரம் தான். அதில் ஏ உங்களுக்கு குறிப்பிட்ட நேரத்தை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறங்க. நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்தும் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கலாம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு ஒரு சின்ன அளவில் இருக்கக்கூடிய வேல் வந்து தேவை. சின்ன அளவில் இருக்கக்கூடிய செம்பில் இருக்கக்கூடிய வேலோ ஒரு பித்தளை வேல், சின்ன சைஸில் வேல் வந்து கிடைக்குது. அந்த மாதிரி ஒரு வேல் வந்து வாங்கிக்கிறங்க. அடுத்ததாக காற்று போகாத மாதிரி ஒரு மூடி போட்ட ஒரு டப்பா வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். இது எவர் சில்வர் பாத்திரமா இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் பாத்திரமா இருந்தாலும் சரி, கண்ணாடி டப்பாவா இருந்தாலும் சரி, அதை வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு மஞ்சள், குங்குமம், பச்சரிசி, கிளியாத ஒரு நல்ல வெற்றிலை, கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் வந்து வேணும். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமான மனதார நினைத்து யாருக்கிட்ட இருந்து எவ்வளவு பணம் உங்களுக்கு வர வேணுமோ அது திரும்ப வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இந்த பரிகாரத்தை செய்யணும். முதல்ல கொஞ்சமாக மஞ்சள் தூளை எடுத்து அந்த டப்பாவுக்குள்ளே தூவி விடுங்க. அதுக்கு மேலே குங்குமத்தை வந்து கொஞ்சம் தூவி விடுங்க. அதுக்கு மேலே பச்சரிசியை வந்து பரப்பிக்கிறங்க. அதிக அளவில் பரப்பணும் அப்படின்னு கிடையாது. குங்குமமும் மஞ்சளும் தெரியாத அளவுக்கு நீங்கள் பச்சரிசியை வந்து அதில் பரப்புனா வந்து போதும். அடுத்ததாக ஒரு வெற்றிலை வந்து எடுத்து வைக்க சொன்னோம் இல்லையா, ஒரு நல்ல கிளியாத வெற்றிலை வந்து எடுத்துக்கிறேங்க. அந்த வெற்றிலையில் சிவப்பு நிற பேனாவை வந்து பயன்படுத்தி யார் உங்களுக்கு வந்து பணம் தரணுமோ அவங்க பேரை வந்து முதல்ல எழுதிருங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளவு பணம் தரணுமோ அந்த தொகையும் அதில் வந்து எழுதணும். இதை அப்படியே எடுத்து அந்த டப்பாவுக்குள்ளே வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே நாம் எடுத்து வச்சிருக்கக்கூடிய பச்சை கற்பூரம் ஒரு ரெண்டு துண்டு பச்சை கற்பூரம் வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் நாம் வாங்கி வச்சிருக்கக்கூடிய வேல், முருகப்பெருமானுடைய வேல் வந்து வாங்கி வச்சிருக்கோம்ல, அந்த சின்ன சைஸில் இருக்கக்கூடிய வேல், அதையும் அந்த வெற்றிலை மேலே வைத்து நீங்கள் டப்பாவை வந்து மூடிவிடணும். இப்போ இதை முருகப்பெருமானுடைய பாதத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவப்படமோ திருவுருவச் சிலையோ இருந்ததுன்னா அவங்களுடைய பாதத்தில் இந்த டப்பாவை அப்படியே வந்து வச்சிடுங்க. இந்த பரிகாரத்தை செய்து முடித்த மூணாவது நாள் இந்த டப்பாவை வந்து திறந்து இதில் இருக்கக்கூடிய பச்சரிசியை பறவைகளுக்கு தானமாக வந்து போட்டுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய வெற்றிலை, மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம் இது அனைத்தையுமே ஓடுற தண்ணீரில் கொண்டு போய் வந்து போடணும். நாம் அதுக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய வேல் இருக்குல்ல, அதை வந்து முருகன் பாதத்தில் அப்படியே உங்கள் வீட்டிலேயே வந்து வச்சிடுங்க. உங்ககிட்ட எப்போ அந்த பணம் வந்து திரும்ப வருதோ அப்போ அந்த வேலை முருகப்பெருமானுடைய கோவிலில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய உண்டியல்ல கொண்டு போய் நீங்கள் வந்து சேர்த்துடணும். இந்த முறையில் நாம் முருகப்பெருமான முழு மனதோடு நினைத்து இந்த பரிகாரத்தை வந்து செய்கிறப்போ விரைவிலேயே நாம் கொடுத்த பணத்தையும் நகையையும் அவர்களாகவே திரும்ப வந்து நம்ம கையில் கொடுத்து விட்டு போவாங்க. மிக மிக அற்புதமான அதிசக்தி வாய்ந்த மிகவும் எளிய பரிகாரம் தான். நீங்கள் வீட்டிலேயே இந்த பரிகாரத்தை வந்து செய்தாலே போதும், நிச்சயமா முருகப்பெருமானுடைய அருளால் உங்க பணம் உங்க கைக்கு வந்து சேரும். இது வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது பரிகாரம். இதை வந்து செய்து அனைவரும் பயனடையணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை நினைத்து நாம செய்ய வேண்டிய ரெண்டாவது பரிகாரம் குறித்த தகவலையும் இப்ப நம்ம பார்க்கலாம். நாம கொடுத்த பணமும் நகையும் நம்மளுடைய சொத்துக்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால சொத்துக்களை வந்து இழந்து போயிருப்பீங்க. அந்த சொத்துக்கள் அனைத்தும் நமக்கு திரும்ப வரணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டோட தென்மேற்கு திசையில இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்க. ரொம்பவே எளிய பரிகாரமான ஆன்மீகத்துல சக்தி வாய்ந்த பரிகாரமாகவும் இந்த பரிகாரம் வந்து சொல்லப்படுது. எப்பொழுதும் பூஜை அறையில பூஜை செய்யும் போது ஒரு தாம்பலத்தட்டுல பச்சரிசியை பரப்பி அது மீது காசுகளை வந்து போட்டு வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சில்லறை நாணயங்களை இப்படி போட்டு வைக்கிற பொழுது தனமும் தானியமும் சேர்ந்து பெருகும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. அதே போல ஒரு சின்ன அளவுல இருக்கக்கூடிய செம்பு கலசமோ அல்லது பித்தளை செம்போ கண்ணாடி பாத்திரம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கிறங்க. அதுல ஒரு கை நிறைய பச்சரிசியை எடுத்து போடுங்க. அது மேல கொஞ்சம் சில்லறை நாணயங்களை வந்து வச்சிருங்க. மறுபடியும் அது மேல பச்சரிசியை போட்டு பரப்பி மூடிடுங்க. இந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு உங்க வீட்டோட தென்மேற்கு திசையில வந்து வைக்கணும். கடன்களை தீர்க்கும் இந்த திசையானது ரொம்பவே வந்து முக்கியம். இழந்தவற்றை மீட்டு கொடுக்கக்கூடிய சக்தி இந்த தென்மேற்கு திசைக்கு வந்துட்டு இருக்கு. இந்த இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நாம வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை வந்து செய்வது மிகவும் சிறப்பு. அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை செய்வது ரொம்பவே விசேஷமானது. அப்பதான் மீண்டும் மீண்டும் செல்வ சேர்க்கையானது வளர துவங்கும். இந்த பரிகாரத்தை யார் வேண்டும்னாலும் செய்யலாம். தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையிலும் இதை நாம மாத்தி வைக்கணும். அதாவது அந்த பச்சரிசியும் அந்த நாணயத்தையும் நாம வந்து மாத்தி வச்சுக்கலாம். இந்த அரிசியை வீணாக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. யாருக்காவது ஒருத்தருக்கு நீங்க தானம் கொடுத்துடலாம். கோவிலுக்கு போகும்போது அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கோ அல்லது யாசகர்களுக்கோ நீங்க தானமா வந்து கொடுக்கலாம். ஆனா அந்த அரிசியை நாம வந்து மறுபடியும் பயன்படுத்தக்கூடாது. மாதம் இருமுறை வளர்ப்பிறையில் இதை செய்து பாருங்கள். அதுல வச்சிருக்கக்கூடிய நாணயத்தை கோவில் உண்டியல்ல வந்து நீங்க வந்து இது செலுத்திடலாம். தீராத துன்பமெல்லாம் தீரும், வராத வரவு எல்லாம் வந்து சேரும், கொடுத்த பணம் வாரா கடன் இது அனைத்துமே வந்து சேரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பரிகாரம். அடுத்ததா கொடுத்த பணமும் நகையும் நம்ம த கைக்கு திரும்ப வர நாம செய்ய வேண்டிய மூன்றாவது பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா தீப வழிபாடு தாங்க. எப்பயுமே நாம ஒரு தீபமேற்றி வழிபாடு செய்தாலே நமக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த வகையில கொடுத்த பணமும் நகையும் நமக்கு திரும்ப வர்றதுக்கும் அதே போல நாம இழந்த சொத்துக்கள் திரும்ப வர்றதுக்கும் நாம செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த தீப பரிகாரம் தான் இந்த மூன்றாவது பரிகாரம். அதை எப்படி பண்ணணும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரம் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்த பரிகாரம், நிச்சயமா பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம். ஒரு வீட்டோட தெற்கு பகுதி அப்படின்றது செவ்வாய் கிரகத்தோட ஆதிக்கம் நிறைந்த திசையா சொல்லப்படுது. செவ்வாய் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் தீமைகளை ஒழிக்கக்கூடிய நவகிரக நாயகன். உங்க வீட்டோட தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய காலியான இடத்தை வந்து சுத்தம் செய்து அங்கு ஒரு ஏழு அகல் விளக்குகளை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் வந்து ஏத்தணும். தினமும் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள நீங்க இதை வந்து செய்யணும். இந்த தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு தீபதூப ஆராதனை வந்து காமித்து மனமுருக முருகப்பெருமானுக்கிட்ட நீங்க வந்து வேண்டிக்கணும். இந்த மாதிரி செய்யறப்போ நாம கடனா கொடுத்து பணம் வெகு நாளா திரும்ப வராம இருந்தா அது உடனடியா திரும்பி வரும். இல்லைன்னா நீங்க ஏமாந்த சொத்துக்கள் உங்களை வந்து அடைவதற்கான வழிகள் வந்துட்டு உருவாகும். அப்படி இல்லாம வீட்டுல சொத்து பிரச்சனை ஏற்பட்டு உங்களுக்கு நியாயம் கிடைக்காம இருந்தாலும் உங்க பணம் மற்றும் நகை திருடு போய் இருந்தாலும் இது அனைத்துக்கும் சரியான வழி பிறக்கும். முருகப்பெருமானின் மீது நம்பிக்கை வைத்து இந்த பரிகாரங்களை செய்து பாருங்க, நிச்சயமா நல்லதே நடக்கும். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.